மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் மிகச்சிறந்த நடிகர், மிக திறமையான நடிகர் என்றுதான் உங்களை நாங்கள் நம்புகிறோம். கடுமையான உழைப்பினால் நீங்கள் சிறந்த நடிகராக மாறினீர்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். உங்களது அரசியல் பயணமும் இன்று நல்ல நிலையை அடைந்திருக்கிறது. அரசியலுக்கும் நடிப்பு திறமை அவசியம் என்று சிலர் சொல்கிறார்கள். உங்களது திறமையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் சிறப்பாக தான் பயன்படுத்துவீர்கள், அதில் ஒன்றும் யாருக்கும் நம்பிக்கை குறைவு ஏற்படாது என்று நான் நம்புகிறேன். மிக குறுகிய காலத்தில் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து விட்டீர்கள் என்று சிலர் சொல்லலாம். ஆனால் உங்களுடைய உழைப்பை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. மக்களை திரட்டி பிரதான கட்சியிடம் அழைத்து வந்து மிக திறமையாக செயல்பட்டீர்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்து யாருக்கும் இருக்காது. அதற்கு உரிய தகுந்த பலன் உங்களுக்கு வழங்கப்படும் என்றுதான் நாம் நம்புகிறோம். மேலும் பல உயரிய விருதுகளை பெற்று நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். திறமையான நடிகராக இருப்பதுதான் தொடர்ந்து இயங்குவதற்கு ஒரு அனுகூலமான சூழலை தரும். அதிகாரத்தை கைப்பற்றுவது பிரதான கட்சிகளுக்கு முக்கியமான வேலை. அதற்காக மக்களை திரட்டி வருவது ஒரு துணை வேலை என்று எடுத்துக்கொள்ள இயலாது. அதுவும் சிறந்த வேலைதான். பல விருதுகளையும் நீங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.